இந்தியாவை நோவுறதுலையோ இல்லை இந்தியாவுக்கு பேசுறதுலையோ எந்த அர்த்தமும் இல்லை ஈரோஸ் இந்திய விட நிற்கும் மலைய மக்களின் ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துறதுக்கு அந்த மலைய மக்களை வடகிழக்கு மாகாணத்தில் கொண்டு வந்து குடியமைத்துறதுக்கு இந்தியாவோட நாங்கள் கையொருத்து செய்வோம் இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் உதரத்தல்ல இல்லை இலங்கை அரசாங்கம் இன்றைக்கு ஒரு நல்ல அரசாங்கம் இன்றைக்கு நாட்டை என்னத்துக்கு நாடு உனக்கு தர அது நாடு ரொம்ப நல்லா போய் கொண்டிருக்கு மக்களால் உருவாக்கப்பட்ட அரசு மக்கள் கை கொடுத்து நிற்கிறாங்க இன்றைக்கு புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட இந்த அரசாங்கத்துக்கு உதவி எத்தனையோ ஆயிரம் கோடி விழுந்து கொண்டு அந்த மக்கள் பங்களிப்பு செய்து கொண்டுருக்குறாங்க எந்த அரசாங்கத்துக்கும் செய்யலை எந்த அரசாங்கத்திலிருந்து இப்படி பிடுங்கலாம் என்று கூட என்ன கேடாது இன்னும் பத்து வருஷத்துக்கு நான் சொல்கிறேன் எந்த அரசியல் அந்த தொலைநோக்கு பார்வையோடாக கொள்ள விரும்புகிற ஒன்று இந்த அணு அரசாங்கத்தை இன்னும் பத்து வருஷத்துக்குள்ள ஒன்றும் பிடுங்க முடியாது முடியும் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தோட நன்றி இந்த மக்களின் நலன் கருதி இந்த நாட்டின் நலன் கருதி இந்த மக்களுக்காக நாட்டுக்காக அந்த அரசாங்கத்தோடு இந்த கட்சி பேதம் இல்லாமல் செயற்பட விரும்பினால் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும் அப்படி இல்லையா உங்களை இந்த நாட்டு மக்கள் ஓரம் கட்டுவாங்க எங்கே தமிழரசு காத்து கட்சி மாத்திரம் தான் நினைக்கிறக்கு வீட்டு சின்னத்தோடு அதில் நீங்கள் தேர்தலில் பங்கு கொண்டா நீங்கள் யாராவது வெல்லுவீங்க காரணம் என்னென்னு சொன்னால் அது தேசிய தலைவர் பிரபாகரனால் உருவாக்கப்பட்டது அதில் ரோட்டில் போகிற ஒரு நாயத்தண்ணும் கூட்டி கொண்டு வந்து நீங்கள் நோமினேஷனில் கொடுத்தா கூட வேட்பாளராக போட்டால் கூட அது வெல்லும் அதுக்காக நீங்கள் சேவ செய்து பெரிய சேவக நன்றி இல்லை ரைட் உங்களோட ஒப்பிழக்கில் புள்ளையான் கொலை செய்தவன் தான் காட்டி கொடுத்தவன் தான் ஆள்கடத்தவன் தான் அடித்தவன் தான் ஆனால் உங்களோட ஒப்பிழக்கில் புள்ளையான் கிரேட் ரைட் இன்றைக்கு புள்ளியான் இருந்திருந்தால் இந்த அனத்தத்துக்குள்ளே நிச்சயமாக புள்ளியான் போயிருப்பான் அந்தந்த பகுதிக்கு இந்த மக்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கேன் கஞ்சோ கூழோ பானாவது புள்ளையான் கொடுத்துருப்பான் ஒருதன் பிழை செய்கிறான்னு சொன்னால் நாங்கள் அந்த பிள்ளையை மாத்திரம் தூக்கி பிடிச்சி கொண்டு முடியாது அவன் செய்த நல்லதை நாங்கள் சுட்டி காட்டத்தான் போயணும் ஆனால் நீங்கள் என்னடா செய்திருக்கிறீங்க பிள்ளையான் செய்ததில் உண்டை சொல்லுங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் நீங்கள் பதினாறு பதினேழு கோவர கழுதியில் இருந்த நீங்கள் அவன் செய்ததில் உண்டை சொல்லுங்கள் அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் டக்ளஸ் செய்ததில் நீங்கள் உண்டை சொல்லுங்கள் பாபன் நீங்கள் செய்தது இப்படி மக்களை பேக்காட்ட வராதங்க இன்றைக்கு இந்த மக்கள் இந்த நிலைக்கு போகிறதுக்கு காரணம் தமிழ் மக்கள் இந்த தலைமைகள் இந்தளவுக்கு சிதையிறதுக்கு காரணமாக யாருன்னு சொன்னால் இந்த புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற எரும மாடுகள் மற்ற டயஸ்போரா இனவாதத்தை பேசி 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 தேசியம் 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 தேசியம்னு சொல்லி எல்லாத்தையும் சீரழித்து இன்றைக்கு தமிழனுக்கு ஒரு காத்திரமான அரசியல் சக்தி இல்லாத நிலையில் கொண்டு விட்டது காரணம் இந்த புலம்பெயர் தேசம் இந்தியாவை வசப்பாட வந்துட்டீங்க இந்தியாவை உங்களுக்கு ஒரு அது பேரிடவாதிகளாக இருக்கட்டும் அல்லது தமிழ் பேரிடவாதிகளாக இருக்கட்டும் அல்லது முஸ்லீம் பேரினவாதிகள் இருக்கட்டும் இந்தியாவை பற்றி பேசுறதுக்கோ இந்தியாவை பற்றி கதைக்கிறதுக்கோ உங்களுக்கு எந்த அருகதையும் தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த மக்களுக்கு வடகிழக்கு மலையம்பாள் தமிழ் மக்களுக்கு மாத்திரம் இல்லை ஒட்டுமொத்தமான அகில இலங்கை வாழ் மக்களுக்கான உதவித்தொகையை உதவி உதவி கருத்தை நிற்கிறது வந்து இந்தியா இன்றைக்கு ஒருதன் சறுக்கி விழுந்துட்டான்னு சொன்னால் அவனுக்கு காயம் ஏற்பட்டு சொன்னால் முதலாவது மருந்து போடுறதுக்கு ஓடி வர்றது இந்தியா இன்றைக்கு இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நேரம் முதல் வந்தது யார் இந்தியா பேர் தேசத்தில் வாழ்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஒரு வினயமான வேண்டுகோள் இவ்வளவு காலமும் நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தமிழ் மக்களின் சக்தி சக்தி என்று சொல்லி இந்த காசுகள் எல்லாம் நூறு கோடி இருநூறு முந்நூறு கோடி ஆயிரம் கோடி என்று சொல்லி நீங்கள் கஷ்டப்பட்டு உள்ள பணத்தை அனுப்புனீங்க காரணம் என்னடா மண் மண்ணண்ட மக்கள் சொல்லி அந்த பணம் ஒன்றும் இந்த மக்களுக்கு போய் சேரலை தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை இயங்கை தமிழரசு கட்சி எம்பி மாதிரி யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் எவராவது ஒரு கிராமத்துக்கு போய் ஒரு ராத்து பான் கொடுத்த சரித்திரம் இல்லை ஆனால் அரசியல் பிழைப்புக்காக இன்றைக்கு மாவீரர்களை தினத்துக்கு சுடர் ஈகை சுடரை ஏற்றி கொடுத்தாங்க வெள்ளை வேட்டியும் வெள்ளை சர்டோடையும் இங்கே இருக்கு மட்டக்களப்பில் மூண்டு நான் சோ சோசியல் மீடியாவில் பார்த்தேன் நான் வெள்ளை வேட்டியும் வெள்ள சர்டோடையும் போகிறாங்க ஈகச்சு ஈகைடரோட இந்த பேக்காட்டில் நிப்பாடுங்கடா கூட ரைட் அதே நேரத்தில் அந்த புலம்பெயர் தேசத்தில் உள்ள மக்கள் இன்றைக்கு வடகிழக்கு மலைய மக்களுக்கு ஏதாவது உதவி தரம் நீட்ட வேணும் ஏதாவது கொண்டு சேர்க்க வேணும் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஈரோஸ் தயாராகிருக்கு அதே நேரத்தில் ஈரோஸில் வங்கி கணக்குக்கு எந்த ரூபா பணமும் வரக்கூடாது பணம் என்ற சாமான நீங்கள் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு நீங்கள் எந்த மாவட்டத்துலேயாவது ஒரு கடையை செலக்ட் பண்ணுங்கள் தெரிவிசைங்க அங்கே அந்த பணம் போகட்டும் நீங்கள் சொல்கிற சாமான்கள் அந்த பொதிகள் எங்கெங்கே கொண்டு சேர்க்க முடியுமோ ஈரோஸால் சேர்க்க முடியும் அதற்கான ஆதாரங்களையும் உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும் எங்களால் அவ்வளோ ஒரு தூய்மையாக எங்களால் வேலை செய்ய முடியும் இந்த மக்களுக்கு நாங்கள் சொல்கிறது தான் செய்வோம் ஆகவே என்னோடய தொடர்பு கொள்ள விருப்பம் என்று சொன்னால் ஈரோஸோட தொடர்பு கொள்ள விருப்பம் என்று சொன்னால் எங்களது தொலைபேசி இலக்கம் கொண்ட தர்றன் அது வாட்ஸ்அப்பாகவும் இருக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த உதவி கரத்தை வீட்டில் அமைந்த மக்களுக்கு என்னுடைய தொலைபேசி இலக்கம் சைவர் ஏழு ஏழு பதினான்கு முந்நூற்றி முப்பத்தி மூன்று பதினேழு சைபர் ஏழு ஏழு பதினான்கு முந்நூற்றி முப்பத்தி மூன்று பதினேழு ஆனால் உங்கள்ட்ட எந்த பணமும் எங்களுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை எங்களோட வங்கி கணக்கும் உங்களுக்கு தேவையில்லை நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் எங்கெங்கே அந்த பணத்தை எந்தெந்த கடையில் கொடுக்குறீங்களோ எங்களால் அங்கே மக்களுக்கு தேவையான பொதுகளை பெற்று அந்த மக்களுக்கு கொண்டு கொடுக்க முடியும் அதே நேரத்தில் இந்திய அரசாங்கம் நல்ல சேவையை செய்து கொண்டிருக்கு இந்த இலங்கை வாழ் மக்கள் அது மட்டும் இல்லை வடகிழக்கு மலையகம் தமிழ் பேசும் மக்கள் சார்பாக இந்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி நன்றி கடன் பட்டவனாகவும் நாங்கள் இருக்கிறோம் ஆகவே எதிர்வரும் காலங்களில் நாங்கள் வடகிழக்கு மலையகம் சார் தமிழ் பேசும் மக்கள் இந்தியாவோட கைகோர்த்தும் இந்தியாவிட ஆளுமைக்குள்ள நாங்கள் இருக்க வேண்டும் தான் நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம் இதை இதை பிடித்து இந்தியாவுக்கு கதைக்கிறதுக்கு தண்ணியில் அடிச்சிட்டு இந்தியாவை பற்றி வசப்படுறதுக்கு கொஞ்சம் பரதேசியில் இருக்குது அது வெளிநாட்டில் இதெல்லாம் நாங்கள் கணக்கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த கூட்டத்தால் இந்த மக்களுக்கு ஒரு குடி சாப்பாடு அல்லது ஒரு பான்தண்ணம் மண்டி கொடுத்த சரித்திரமாக இது கண்டுக்கட்டா இல்லை ஆகவே வடகிழக்கு மலையகம் மாத்திரம் இல்லை இந்த இலங்கையை ஒரு நல்ல நிலையை கொண்டு வாட்றதுக்கு இந்தியாவால் மாத்திரம்தான் முடியும்ன்றதை வினயமாக கற்றுக்கொண்டும் விடைப்படுது